வள்ளுவன் தொகுத்தளித்த வளம்புகும் தமிழ்நாடு, வளமை தந்த வேந்தர்கள் வாழ்ந்திட்ட திருநாடு, கன்னி தமிழ் தந்ததெங்கள் தமிழ்நாடு.
கன்னி தமிழ் தந்ததெங்கள் தமிழ்நாடு.
கன்னி தமிழ் தந்ததெங்கள் தமிழ்நாடு.
கன்னி தமிழ் தந்ததெங்கள் தமிழ்நாடு.
தன்னிகரில்லா ஆ ஆ தன்னிகரில்லா வள்ளுவன் தந்த நாடு, தன்னிகரில்லா வள்ளுவன் தந்த நாடு, கன்னி தமிழ் தந்ததெங்கள் தமிழ்நாடு.
வள்ளுவரில்
வண்ணத்துறை எது வளமறு வண்ண புகழ் என துளங்கிடும். வண்ணத்துறை எது வளமறு வண்ண புகழ் என துளங்கிடும். தங்க புலமைகள் பதமுறை சங்க புலமைகள் நலம் பெற, தங்க புலமைகள் பதமுறை சங்க புலமைகள் நலம் பெற, கற்றோரு உற்றோரும் வற்றாத சொற்பெரும், கற்றோரு உற்றோரும் வற்றாத சொற்பெரும் கற்ற தேரு கன்னி தமிழ் தந்ததெங்கள் தமிழ்நாடு.
கன்னி தமிழ் தந்ததெங்கள் தமிழ்நாடு.
சீவக மணிக்கோவை சிலப்பதிகாரமும், ஜீவக மணிக்கோவை சிலப்பதிகாரமும், செப்புமும் அபிதானும் செரநில வெண்பாவும். ஆ, ஆ, ஆ.
சீர்சிறக்கும் ஔவையோ ஆ ஆ ஆ ஆ. சீர்சிறக்கும் ஔவையும் செல்வ கம்பன் முறையும் செருவோட்ட கூத்தனும் சேர்ந்து சங்கம் வளர்த்து கன்னி தமிழ் தந்ததெங்கள் தமிழ்நாடு.
கன்னி தமிழ் தந்ததெங்கள் தமிழ்நாடு.
கன்னி தமிழ் தந்ததெங்கள் தமிழ்நாடு, தமிழ்நாடு, தமிழ்நாடு. அகிலும் தேக்கும் அழியா குன்றமும் முகிலும் சென்னல் விளையும் நாடு மணக்கும் காடு. கரப்பா பகுதியில் அழகிய கல்வெட்டி கல் தோன்றி மண் தோன்ற காலத்தே அதற்கு முன் தோன்றிய மூத்த குடி மக்களை, மதுரையிலே சங்கங்கள் வைத்து முத்தமிழை வளர்த்த மூத அறிஞர்களே, கற்பு கரசியாம் கண்ணகிக்கு சிலை வடிக்க கங்கையரை படையெடுத்து கனக விஜயனை வென்று அவன் தலையிலே கல்லேற்றி கொண்டு வந்து கற்பின் தீர் உருவமாம் கண்ணகிக்கு சிலை வடித்தான் சேரன் செங்குட்டுவன். போரிலே கணவர் இறந்தார் என்ற கேள்வியுற்றும் பாலன் மனம் மாறாத பச்சிளம் குழந்தை அழைத்து சீவி முடித்து சிங்காரித்து நெற்றிலே வீர திலகமிட்டு போருக்கு போய் வா மகனே, தாய் நாடு காத்திட செல்லடா தங்கமே என்று வீரத்தோடு வழி அனுப்பி வைத்த எனது அருமை தாய் தந்தைமார்களே, உங்கள் அனைவருக்கும் சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி வணங்குகின்றேன். தெலுங்காபுரி தேசத்தை ஆளக்கூடிய கோட்டப்பெருமாள் வணக்கம், வணக்கம், வணக்கம். முத்து தவம் இருந்த முன்னூறு நாள் மடி சுமந்து தொந்தி குலுங்க துணை நடுங்க என்னை ஈன்றெடுத்தவள் என் தாய்தான். இருந்த போதிலும் இவ்வுலகில் பிரகாசிக்க செய்தவள் அன்னை பராசக்தியாகும். அன்னவளை வணங்கிவிட்டு பிறகு நான் ஏற்றிருக்கும் கதைக்கு செல்கின்றேன். நிறைஞ்ச மனசு உனக்கு தாண்டி.